தற்போது இருந்த அரசாங்கத்தில் இருந்தது. காரணம் நாட்டிலே நாட்டை உலுக்கிய நோய்கள், அது மாத்திரமல்ல பல விடயங்கள் அது ஒரு ஒரு நியமனத்தை வழங்குவதற்கு சவாலாக அமைந்திருந்தது. அதன் காரணமாக கடந்த அரசாங்கம் ஐம்பத்தி மூவாயிரம் பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கியிருந்தது. அவர்கள் அந்த அந்தந்த பிரதேச செயலகங்கள் செயலகங்களில் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஆசிரியர் வெற்றிடங்கள் நாடளாவிய ரீதியாக நிலவியது. அதனை நிவர்த்தி செய்வதற்காக இவர்களை அன்று ஒரு நேர்முக தேர்வின் ஊடாகவும் பிரயோக பரீட்சையின் ஊடாகவும் கல்வி வலயங்கள் இருக்கின்றவர்கள் ஒரு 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 நிதானமான முறையில் ஒரு தேர்வினை ஒன்றை வைத்து இவர்களை அவர்களுடைய பாடத்திற்கு ஏற்ற வகையில் பாடசாலைகளில் நியமித்திருந்தார்கள். அன்று நியமித்து இன்று வரை ஐந்து வருடங்களை தாண்டிய அடிப்படையில் ஒரு பாடசாலைகளில் ஒரு ஆசிரியர் எவ்வாறு கடமைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ அதே போன்று இவர்களும் தங்களுடைய கடமைகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் பல தூர பிரதேசங்களில், கஷ்ட பிரதேசங்களில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஆசிரியருக்கு வழங்கப்படுகின்ற எந்த ஒரு சலுகைகளும் இவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், விடுமுறை காலங்களில் கூட இவர்கள் குறித்த பாடசாலைக்கு ஏழரைக்கு சென்று மூன்று கால் வரையும் ஒருவரும் இல்லாத நேரத்தில் கூட அவருடைய கையை பிங்கர் பிரிண்டை வைத்துக் கொண்டு அவர்கள் பாடசாலையில் தரித்திருக்க வேண்டிய நிலவரம். அதேவேளை தூர பிரதேசங்கள், கஷ்ட பிரதேசங்களுக்கு சொல்லி வழங்கப்படுகின்ற ஆசிரியர்கள் வழங்க வழங்கப்படுகின்ற எந்த ஒரு சலுகைகளும், குறிப்பாக அதற்குரிய பணம் கூட, அதற்குரிய சம்பளம் கூட இவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. அப்படியான ஒரு சூழ்நிலைகளில் ஐந்து வருடங்களை தாண்டி அடிப்படையில் இன்று இந்த பாடசாலைகளில் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருந்தாலும் ஆசிரியர் கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். இவர்களுடைய நிரந்தர ஆசிரியர் நியமனம் வேண்டிய நாங்கள் கடந்த ஐந்து வருடங்களாக இரண்டு அரசாங்கத்தை தாண்டி தற்போதைய அரசாங்கம் வரைக்கும் எங்களுடைய போராட்டத்தினை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
இப்போ இந்த உங்களுடைய இந்த போராட்டத்திற்கு அஹ், எவ்வாறான ஆதரவுகள் கிடைத்திருக்குது? இப்ப நாடளாவிய ரீதியா இப்ப பார்த்தா பெரும்பாலும் தமிழ் மொழி பேசுற அஹ், பட்டதாரிகள் தான் இங்க இருக்கிறீங்க. மற்றைய நாடு தழுவிய ரீதியில மற்ற மாவட்டங்கள்ல உங்களுக்கான ஆதரவு எவ்வாறு இருக்கு?
எங்களை பொறுத்த மட்டில் இலங்கை பூராக கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி நூறு பேர் பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகர்களாக இருக்கின்றார்கள். கடந்த எட்டாம் தேதி ஜனாதிபதி செயலகத்துக்கு மாத்திரமல்ல, கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற, வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து பொதுவான இடங்களிலும் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அந்த ஆர்ப்பாட்டத்தினை ஆரம்பித்து எட்டாம் தேதி தொடக்கம் கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக நாடு தழுவிய ரீதியாக சுழற்சி முறையில் மாகாணங்களுக்கு மாகாணங்கள் அடிப்படையில் எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தினை சத்தியாகிரக போராட்டத்தை தொடர்ச்சியான முறையில் நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.